السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. அன்பிற்குரிய என் அருமை சகோதர சகோதரிகளே, புனிதமான ரபியுல் அவ்வல் மாதத்திலே நாம் இருக்கிறோம். இந்த மாதத்தை பொறுத்தவரையில் நாம் அனைவரும் தெரிந்த விடயம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஒரு மாதம். இந்த மாதத்தை குறித்து உலகளாவிய ரீதியிலே வழமையாக வருடா வருடம் நடைபெறுகின்ற ஒரு பித்அத் என்று சொல்லப்போனால், நபி அவர்கள் பிறந்த தினம் என்கிற ஒரு கொண்டாட்டம் காலாகாலமாக அரங்கேற்றப்பட்டு வந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, உண்மையில் இந்த நபி அவர்களது பிறந்த நாள் கொண்டாட்டம் என்பது இதற்கும் இஸ்லாத்திற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? இந்த கொண்டாட்டத்தில் பங்கெடுப்பதன் மூலமாக அல்லது இவ்வாறான கொண்டாட்டங்களை ஏற்பாடு செய்வதன் மூலமாக நாம் நபி அவர்களை கண்ணியப்படுத்திய நேசித்த கூட்டத்தில் சேர்ந்து அல்லாஹ்விடத்தில் உயர்தரமான கூலியை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்று நாம் பார்க்கிற போது, உண்மையில் நபி அவர்களை நேசிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், கண்ணியப்படுத்துகிறோம் என்கிற பெயரில் நாம் ஒரு விதத்தை செய்து அல்லாஹ்விடத்தில் குற்றவாளிகளாக நம்மை மாற்றிக்கொள்கிறோமே தவிர இதன் மூலமாக நபி அவர்களை நேசிப்பதோ கண்ணியப்படுத்துவதோ கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முக்கியமான சில காரணங்களும் இருக்கின்றன என்பதையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, உண்மையில் நாம் செய்கிற ஒரு வணக்கம் அது இபாதத்தாக அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் அதில் மிக முக்கியமான இரண்டு காரணங்கள் அல்லது நிபந்தனைகள் இருக்க வேண்டும். அதில் முதலாவது, நாம் செய்கிற வணக்கம் அல்லாஹுக்காக இருக்க வேண்டும். உண்மையில் நாம் இவ்வாறான கொண்டாட்டங்களை அரங்கேற்றுகிறோம், நிகழ் இவ்வாறான நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்கிறோம் என்றால் உண்மையில் சில நேரம் அல்லாஹுக்காக அந்த நே அந்த காரியத்தை கொண்டாட்டத்தை செய்வதாக இருக்கலாம். இருந்தாலும் இரண்டாவது நிபந்தனை அதில் இருக்கிறதா என்பதை நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டும். இந்த இப்படியான கொண்டாட்டங்கள், நிகழ்வுகள் உண்மையில் இதற்கும் இஸ்லாத்திற்கும் தொடர்பு இருக்கிறதா, நபி அவர்கள் இதை வழிகாட்டி இருக்கிறார்களா என்று நாம் சிந்திக்கிற போது உண்மையில் இரண்டாவது நிபந்தனையாக கருதப்படுகின்ற நபி அவர்களுடைய வழிகாட்டல் இதில் இருக்கிறதா என்று பார்க்கிற போது நிச்சயமாக நபி அவர்கள் இப்படியான கொண்டாட்டங்களை ஏற்பாடு செய்வதற்கு எந்த விதத்திலும் அனுமதிக்கவில்லை. இவ்வாறான கொண்டாட்டங்கள் சஹாபாக்களுடைய காலங்களில் இடம்பெற்றிருக்கின்றனவா என்று நாம் பார்க்கிற போது அதற்கான எந்த ஒரு சான்றும் இல்லை என்பதுதான் இங்கே நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய விடயமாக இருக்கிறது. எனவே கண்ணியமானவர்களே, நாம் இவ்வாறான ஏற்பாடுகளை, கொண்டாட்டங்களை, விழாக்களை அரங்கேற்றுகிற போது இது உண்மையில் அல்லாஹ்விடத்தில் ஒரு இபாதத்தாக கண் கருதப்பட வேண்டுமாக இருந்தால், அல்லாஹ் இதை அங்கீகரிக்க வேண்டுமாக இருந்தால் இஹ்லாஸாக நாம் அதை செய்ய வேண்டும். சில வேளை அது இருந்தால் கூட இரண்டாவது நிபந்தனையாக கருதப்படுகின்ற நபி அவர்களுடைய வழிகாட்டல், நபி அவர்கள் இவ்வாறு செய்து நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்களா என்று நாம் பார்க்கிற போது நபி அவர்கள் இதை ஒரு விதத்தாக, மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை புதிதாக உண்டு பண்ணிய ஒரு விதத்தாக இதை அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். எங்களுடைய இந்த தீனிலே யார் புதிதாக ஒன்றை உருவாக்குகிறாரோ அதை நிராகரிக்கப்படும். மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். யார் ஒரு வணக்கத்தை, ஒரு நல்ல காரியத்தை செய்கிறாரோ, அன் அமில அமலன், யார் ஒரு அமலை செய்கிறாரோ அதில் எங்களுடைய வழிகாட்டல் இல்லாத ஒரு காரியத்தை அது இபாதத் என்று நல்ல காரியம் என்று செய்தால் கூட ஃபஹுவ ரத்துன், அது நிராகரிக்கப்படும் என்று மிக அழகான முறையில் சிறந்த ஒரு அளவுகோலை நபி அவர்கள் தந்திருக்கிறார்கள். எனவே நாம் செய்கிற இவ்வாறான கொண்டாட்டங்கள், இதில் நபி அவர்களுடைய வழிகாட்டல் இருக்கின்றனவா, நபி அவர்கள் இதை ஏற்றிருக்கிறார்களா, அங்கீகரித்திருக்கிறார்களா என்று நாம் பார்க்கிற போது நிச்சயமாக எந்த ஒரு சான்றையும் நம்மால் அல் குர்ஆனிலோ ஹதீஸிலோ காண முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கண்ணியமானவர்களே, வருடா வருடம் உலகத்தில் உள்ள அதிகமான பெரும்பான்மை முஸ்லிம்கள் செய்கிறார்கள் என்பதற்காக வேண்டி ஒன்று இபாதத்தாக மாற முடியாது. நபி அவர்கள் சொன்னதை போன்று நபி அவர்களுடைய வழிகாட்டல் இருக்கின்றவைகள் மாத்திரம்தான் வணக்கங்கள், இஸ்லாம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பல லட்சம் ரூபாய்களை, ரியால்களை செலவு செய்து நேரங்களை வீண் வீணடித்து நபி அவர்களை நேசிக்கிறோம் என்கிற பெயரிலே இன்று அரங்கேற்றப்படுகின்ற இந்த மௌலிதுன் நபவி என்கிற நபி அவர்களுடைய பிறந்த தின கொண்டாட்டம் என்பது, அதன் பெயரால் கொடுக்கின்ற கந்தூரிகள், விழாக்கள், அதற்காக செலவு செய்கிற இந்த பொருளாதாரம், பணம், ஏனைய ஒவ்வொரு ஏற்பாடுகளும் அல்லாஹுடைய பார்வையில் அல்லாஹ் கபூல் செய்யாத, அங்கீகரிக்காத ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அல்லாஹுவை நேசிக்கிறோம், அல்லாஹுடைய தூதரை நேசிக்கிறோமாக இருந்தால் அவர்கள் காட்டிய சுன்னாவை, வழிகாட்டலை, அவர்கள் நமக்கு ஏவிய விடயங்களை நம்முடைய வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும். எதை செய்யக்கூடாது என்று சொன்னார்களோ அதை நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் நேசிப்பதன் வெளிப்பாடு என்பதை நாம் புரிந்து கொள்வோம். எனவே இந்த மௌலிதுன் நபவி என்பது மார்க்கத்தின் அடிப்படையில் அதை செய்கிற போது அது நிச்சயமாக பித்அத்தாக மாறிவிடுகிறது. அதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. அதை இஸ்லாமிய சாயம் பூசுவதால் அது மார்க்கமாக மாறிவிட முடியாது என்பதை நாம் தெளிவாக புரிந்து நாமும் தெளிவு பெற்று மக்களையும் தெளிவுபடுத்துவோம். வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹுடைய மார்க்கத்தை தூய்மையாக கற்று அதன்படி செயல்படுகின்ற பாக்கியத்தை, வாய்ப்பை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.